الحمد لله نستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث الكتاب الله وأحسن الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அவனுடைய மாதமாக இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் இரவு தொழுகையை முடித்துவிட்டு அதற்கிடையில் சொல்லப்படக்கூடிய சில மார்க்க உபதேசத்தை கேட்பதற்காக நாம் அனைவரும் இங்கு ஒன்று குழும்பிருக்கின்றோம். நேற்றைய தினத்தில் சுட்டரிக்கும் நரகத்தை பற்றியும் அதனுடைய வேதனையை பற்றியும் நாம் நேற்றைய உரையில் பார்த்தோம். ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை திருக்குரானில் நமக்கு சொல்லப்படக்கூடிய சொர்க்கத்தை பற்றி ஆர்வம் கொள்ள வேண்டும், அந்த சுவனத்தில் நுழைய வேண்டும், அதன் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும், சுவனவாசியாக நாம் மாற வேண்டும் என்று விருப்பப்படுவதைப் போல, ஆசைப்படுவதைப் போல நரகத்தை பற்றிய அச்சமும் ஒரு முஸ்லிமிடத்தில் இருக்க வேண்டும். நரகத்துடைய தண்டனையை பற்றி அவ்வப்போது எண்ணி பார்த்து, இந்த தண்டனைக்குரியவனாக நான் ஆகிவிடக்கூடாது, என்னுடைய குடும்பத்தினர் ஆகிவிடக்கூடாது, இந்த தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கு என்னென்ன காரியங்களில் ஈடுபடுவோமோ அந்த அத்தனை காரியங்களிலும் நாம் சரியாக ஈடுபட வேண்டும் என்ற நரகத்தை பற்றிய அச்ச உணர்வு நம்மிடத்தில் இருக்க வேண்டும்.
அவன் அல்லாஹ் மன்னிப்பாளன், எல்லையில்லா அன்பாளன், கருணையாளன் என்கிற இறைவனின் குறிப்பிட்ட ஒரு பகுதியை மட்டுமே தன் நினைவில் கொள்ளாமல் இறைவனுடைய கருணையை நாம் நினைவில் கொண்டது போலவே அல்லாஹுடைய எல்லை எல்லையில்லா அன்பை பற்றி நாம் எண்ணி பார்ப்பது போல இறைவனின் கடுமையான தண்டனையை பற்றியும் அந்த தண்டனையின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய நரகத்தை பற்றியும் நாம் அவ்வப்போது ஒரு முஸ்லீமா ஒரு உண்மை முஸ்லீம் அச்சம் கொண்டவராக இருக்க வேண்டும். இத்தகைய இரண்டு பண்பும் ஒன் அல்லாஹ் அந்த சுவனத்தை பற்றியான ஆசையும் அல்லாஹோட க கருணையின் மீது நம்பிக்கையும் இது ஒரு புறம் என்றாலும் இன்னொரு புறத்திலே நரகத்தை பற்றியான அச்சம், இறைவனின் தண்டனை பற்றியான அச்ச உணர்வும் ஒரு முஸ்லீம் உள்ளத்தில் இத்தகைய இரண்டு விதமான உணர்வுகளும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான், அந்த நாளில் நரகம் இழுத்து வர கொண்டு வரப்படும். அந்த நரகம் இழுத்து கொண்டு வரப்படக்கூடிய நாளில், மறுமை நாளில் அப்போது மனிதன் படிப்பினை பெறுவானா. அல்லாஹ் சொல்கிறான், வஜீஅ யௌமஇதின் பிஜஹன்னம், அன்று நரகம் கொண்டு வரப்படும். யௌமஇதின் யதஸக்கருல் இன்சானு அன்னா லஹு ஸிக்ரா, அன்றுதான் மனிதன் படிப்பினை பெறுவான். அந்த படிப்பினை அவனுக்கு அங்கே என்ன பயனளிக்கப் போகிறது? யகூலு யா லைத்தனி கத்தம்து லி ஹயாத்தி, எனது இந்த வாழ்வுக்காக நான் நற்செயல்களை முற்படுத்தி இருக்க வேண்டும் என்று கூறுவானா. யாரு? நரகவாசி இதை கூறுவானா? ஃபயௌம இதில் லா யுஅஸிபுஹு அஸாபஹு அஹத், அன்று இறைவன் வேதனை செய்வது போல் எவராலும் வேதனை செய்ய முடியாது. வலா யூசிகு வஸாகஹு அஹத், அவன் கட்டுவது போல் யாராலும் கட்ட முடியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போது அல்லாஹ் அவனது தண்டனையை பற்றி இந்த முஸ்லிம்களுக்கு அச்சமூட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தையும் அதன் இன்பங்களையும் தயார் செய்து வைத்து விட்டதற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அழைத்தானா. அழைத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான், ஜிப்ரீலே, சொர்க்கத்திற்குள் போய் பாருங்கள், எனது அடியார்களுக்கு நான் தயார் செய்து வைத்திருக்கின்ற இன்பத்தை எல்லாம் ஒரு கண போய் பார்த்து விட்டு வாருங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்புகிறான். போங்க, போய் பார்த்துட்டு வாங்க, எனது அடியார்களுக்கு நான் என்னென்ன இன்பங்களை தயார் செய்து வைத்திருக்கின்றேன், என்னென்ன சுகபோகங்களை நான் தயார் செய்து வைத்திருக்கின்றேன், போய் உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க என்று ஜிப்ரீலை அல்லாஹ் அனுப்புகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போறாங்க. போயிட்டு வெளியே வந்து அல்லாஹ்விடம் சொல்கிறார்கள், வஇஸ்ஸதிக, இறைவா, உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக இந்த சொர்க்கத்துடைய இன்பத்தை எவர் ஒருவர் கேள்விப்பட்டாலும் சரி, செவி மறுத்தாலும் சரி, அவற்றில் அவர்கள் நுழையத்தான் ஆசைப்படுவார். இந்த சுவனத்தில் இன்பத்தை செவிமறுத்த யாரும் சுவனத்தின் நற்பாக்கியத்தை இழக்க அவர் தயாராக மாட்டார், கண்டிப்பா அதுக்குள்ள போயிடுவார், அதற்கு ஏற்ப தம்மை மாற்றிக்கொள்வார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்களாம்.
சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அந்த சொர்க்கத்தை சிரமங்களை கொண்டு அது மூடப்பட்டது. உள்ளே ஏராளமான சிரமங்கள். அதாவது இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிம் பல்வேறு சிரமங்களை பட்டால்தான், மார்க்கத்தின் பெயரில் பல்வேறு கஷ்டத்தையும் சிரமத்தையும் படுகின்ற பொழுதுதான் அந்த நரகத்துடைய அந்த சொர்க்கத்துடைய திரையை அகற்ற முடியும் என்பதன் குறியீடாக சிரமங்களை கொண்டு அந்த சொர்க்கம் திரையிடப்பட்டது. அந்த திரையை போட்டதற்கு பிறகு இப்போ போய் அந்த சொர்க்கத்தை போய் பார்த்துடுவாங்க, மறுபடியும் போங்க என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். மறுபடியும் அவர்கள் உள்ளே போய் பார்க்கிறார்கள். அங்கு முழுவதுமாக சிரமங்களால் சூழப்பட்டிருக்கிறது. போயிட்டு வந்து அல்லாஹ் எடுத்து சொல்கிறார்கள், வ இஸ்ஸதிக, இறைவா உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக இப்போது நான் மிகவும் அஞ்சுகிறேன், மிகவும் பயப்படுகிறேன். எவரும் இந்த சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாமல் போய்விடுமோ, எந்த ஒரு நபரும் இந்த சொர்க்கத்தில் பிரவேசிக்க முடியாதோ, சொர்க்கத்திற்கு வரவே இயலாதோ, இவ்வளவு சிரமங்களால் சூழப்பட்டிருக்கிறது இந்த சொர்க்கம், இத்தனை கஷ்டங்களால் இந்த சொர்க்கம் திரையிடப்பட்டிருக்கிறது. இவ்வளவு சிரமங்களை எல்லாம் உடைத்து யார் இந்த சொர்க்கத்திற்குள் நுழைய முடியும் என்கிற அச்சம் எனது உள்ளத்தில் ஏற்படுகிறது யா அல்லாஹ் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் சொல்கிறார்கள். அதே போலவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நரகத்துக்குள்ள போக சொல்றான். நரகத்தின் வேதனைகளை போய் பா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து விட்டு வர சொல்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போறாங்க. போயிட்டு வெளியே வந்து சொல்கிறார்கள், ஓ ஐஸத்திக்க, இறைவா உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக எவர் ஒருவர் இந்த நரகத்தின் வேதனை பற்றி செவி மறுத்தாலும் சரி, அவர் இதிலிருந்து பாதுகாப்பு பெறுவார். நர நரகத்துக்குள்ள போகணும்னு அவர் நினைக்க மாட்டாரு. அதிலிருந்து நம் தம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக பாதுகாப்பு செயல்களிலே ஈடுபடுவார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த நரகம் மனோ இச்சைகளாலும் ஆசைகளாலும் விருப்பங்களாலும் திரையிடப்படுகிறது. மனோ இச்சை தான் அந்த நரகத்துடைய திரையாக இருக்கிறது. அதாவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழக்கூடிய நேரத்தில் எவர் ஒருவர் அல்லாஹுக்கு கட்டுப்படாமல் தனது மனோ இச்சையின்படி செல்கிறார்களோ, தனது ஆசையின்படி செல்கிறார்களோ, தன்னுடைய விருப்பத்தின்படி செல்கிறார்களோ, அல்லாஹ் எதை சொல்லியிருக்கிறான், மார்க்கத்துடைய ஒழுங்கை பற்றி அவர்கள் கவனிப்பதில்லை. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் அதை பற்றி அவர்கள் சிந்திப்பதில்லை. தூதர் என்னை சொல்லி தூதர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் அதை பற்றி அவர்கள் சிந்திப்பதில்லை. தன்னுடைய மனோ இச்சை ஒரு மனிதனை எவ்வாறு வாழ தூண்டுகிறதோ அதுபோல் அவர் வாழ்ந்தார் என்று சொன்னால் சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும், அவர்கள் நரகத்தில் போய் விழும் சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த திரையிடப்பட்டதற்கு பிறகு நரகத்தை போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறார்கள், வ இஸ்ஸதிக, இறைவா உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக இந்த நரகத்தில் நெருப்பிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாதோ எனக்கு என்று நான் பயம் மிகவும் பயப்படுகிறேன். இவ்வளவு மனோ இச்சைகளாலும் ஆசைகளாலும் இந்த நரகம் திரையிடப்பட்டிருக்கிறது. மனோ இச்சை தான் இந்த நரகத்துடைய திரையாக இருக்கிறது.
அப்போ அந்த திரையை அகற்றி யார் யார் அந்த நரகத்திலிருந்து தப்பிக்க முடியும் என்ற பயம் என்னுடைய உள்ளத்தில் ஏற்படுகிறது யா அல்லாஹ் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ இந்த செய்தி நமக்கு எதை உணர்த்துகிறது? நரகவாசிகளுக்கு மிகப்பெரிய வேதனையை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்றான். அதனுடைய வேதனையை எவராலும் தாங்கவே முடியாது. இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு செய்தியில் குறிப்பிடுகிறார்கள், இந்த உலகத்திலேயே உச்சபட்சமான இன்பத்தை அனுபவித்தவர் எவரோ அவரை அல்லாஹ் மறுமையில் கூப்பிடுவானா. அவரை மிஞ்சி யாரும் அப்படிப்பட்ட அந்த இன்பத்தை இன்பத்துடைய வாழ்க்கையை வாழ வாழ முடியாதான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை அந்த மனிதனை அழைத்து அந்த நரகத்துல ஒரு முக்கு முக்குவானா. முக்கி எடுத்துட்டு அந்த நரகத்துடைய வேதனையில முக்கிட்டு முக்கி எடுத்துட்டு அல்லாஹ் கேட்பானா, இந்த உலகத்துல நீ அப்படி எல்லா எல்லா இன்பத்தையும் நீ அனுபவித்து விட்டாயா, இந்த உலகத்துல நீ சந்தோஷமா வாழ்ந்துட்டியா என்று கேட்பானா. அதன் பிறகு அந்த நரகத்தில் அந்த முக்குனதனால் அவனுக்கு எல்லாம் அவன் இந்த உலகத்தில் என்னென்ன இன்பத்தை அனுபவித்தானோ அது அனைத்தும் அவனுக்கு மறந்து விடுகிறது. அது அனைத்தும் அவன் மறந்து விடுகிறான். உலகத்தில் அவன் அனுபவித்த இன்பங்கள் அனுபவித்த எல்லா இன்பங்களும் ஒன்றுமே இல்லை என்று ஆகிவிட்டது. அந்த அடியான் சொல்வானா, கதறிக்கொண்டு பதறிக்கொண்டு சொல்வானா, இறைவா, உலகத்தில் நான் என்ன இன்பத்தை அனுபவித்து விட்டேன், நான் என்ன சுகபோகத்தை அப்படி அனுபவித்து விட்டேன், நான் எந்த இன்பத்தையும் அப்படி அனுபவிக்கவே இல்லையே என்று அந்த அடியான் பதறிக்கொண்டு சொல்வானா என்ற செய்தியை அல்லாஹ் நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இது நமக்கு எதை உணர்த்துகிறது? இந்த உலகத்தில் அதிகபட்ச இன்பத்தை அனுபவித்த ஒரு மனிதன் கூட நரகத்தின் வேதனையை பார்க்கின்ற பொழுது இந்த உலகில் அவன் அனுபவித்த எல்லா இன்பத்தையும் மறந்து விடுகிறான். அவன் இந்த உலகத்தை இந்த உலகத்தில் அனுபவித்த இன்பங்கள் எல்லாம் ஒரு இன்பமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த நரகத்துடைய வேதனை அந்த மனிதனை அப்படி சொல்லக்கூடிய அளவிற்கு ஆக்கிவிடுகிறது. இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொள்கிற கூறுகிறார்கள், நரகம் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டதா, இறைவனிடத்தில் நரகம் முறையிடுகிறதா? அதனுடைய முறையீடு என்ன? இறைவா, என்னுடைய ஒரு பகுதியை இன்னொரு பகுதி தின்று விடுகிறது, என்னிடத்தில் அவ்வளவு நெருப்பு இருக்கிறது, எனக்கு ஒரே ஒரு அவகாசம் கூடிய அல்லாஹ். என்ன அவகாசம்? எனக்கு வருடத்திற்கு இரண்டு முறை மூச்சு விடுவதற்கு எனக்கு ஒரு கால அவகாசம் கூடிய அல்லாஹ் என்று அந்த நரகம் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறது. அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அந்த முறையீட்டை ஏற்றுக்கிறான். அவர்களுக்கு இரண்டு வருடத்திற்கு இரண்டு முறை மூச்சு விடுவதற்கு அல்லாஹ் அனுமதி வழங்கிட்டான். எப்போது? கோடை காலத்தில் ஒரு மூச்சு, குளிர்காலத்தில் ஒரு மூச்சு என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் சொல்கிறார்கள், நீங்கள் கோடை காலத்தில் அதிகபட்சமாக எந்த வெப்பத்தை அனுபவிக்கிறீர்களோ, அதிகபட்சமாக, குறைந்தது இல்லைங்க, அதிகபட்சமாக நீங்கள் எந்த வெப்பத்தை அனுபவிக்கிறீர்களோ அந்த வெப்பம்தான் இந்த நீங்கள் இங்கே அந்த வெப்பம்தான் அந்த நரகத்தில் விடு அந்த நரகம் விடுகின்ற மூச்சுக்காற்றின் ஒரு பகுதி. அதே போல நீங்கள் குளிர்காலத்தில் அதிகபட்சமாக எந்த குளிரை அனுபவிக்கிறீர்களோ அந்த குளிர்தான் அந்த அந்த குளிர்தான் இன்று நரக நரகம் விடுகின்ற ஒரு மூச்சின் இன்னொரு பகுதி. இன்னும் அந்த நரகம் அந்த நரகத்துடைய வேதனை என்பது சாதாரணமானது அல்ல. அந்த நரகத்துடைய வேதனை கொஞ்சம் கொஞ்சம் அவர்களுக்கு அவர்கள் தினந்தோறும் அந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் அந்த நரகவாசிகளுக்கு தண்ணீரை கொடுப்பானா, நிழலை கொடுப்பானா? அங்கே எந்த விதமான குளிர்ச்சியும் இல்லை, எந்த விதமான மரியாதையும் இல்லை. அவர்கள் கேட்பார்களாம், நரகத்துடைய வானவர்களிடத்துல அவங்க நான் வானவர்கள் அழைத்து கேட்பார்களாம், மாலிக்கே மாலிக் என்று அழைத்தே கேட்பார்களாம், உங்கள் இறைவனிடம் இது இறைவனை அழைத்து எங்கள் கதையை முடித்துவிட சொல்லுங்கள், இதோடு எங்கள் கதையை முடியட்டும், இதற்கு மேல் எங்களால் வேதனை தாங்க முடியாது, எங்களால் வலியை தாங்க முடியவில்லை, இதோடு எங்கள் கதையை முடிக்க சொல்லுங்கள் அப்படின்னு அவர்கள் கேட்பார்களா? அந்த நரகத்துடைய வானவர்கள் சொல்வார்களா, கிடையாது, நீங்கள் காலம் காலமாக இங்கே தங்கி வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்று அந்த நரகவாசிகளுக்கு சொல்லப்படும். இன்னொரு கட்டத்தில் நரகத்தின் வந்து தவிப்பவர்கள் நரகத்துடைய வானவர்களிடத்தில் கேட்பார்களா, உங்கள் இறைவனிடத்தில் எங்களுக்காக பிரார்த்தனை கேளுங்கள். என்ன பிரார்த்தனை? இந்த ஒரு நாள் மட்டும் எனக்கு வேதனையிலிருந்து எங்களுக்கு ரிலீஸ் தரட்டும், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள், எங்களால் பிற வேதனையை தாங்க முடியவில்லை, வலி தாங்க முடியவில்லை. அப்போது வானவர்கள் கேட்பார்களா, தூதர்கள் உங்களிடம் மார்க்க செய்தியை கொண்டு வந்தார் கொண்டு வரவில்லையா? குரானின் அறிவுரைகள் உங்களுக்கு சொல்லப்படவில்லையா? தூதரின் எச்சரிக்கை உங்களுக்கு வந்தடையவில்லையா? வந்ததா இல்லையா என்று அவர்கள் கேட்ப வானவர்கள் கேட்பார்கள். அப்போது நரகவாசிகள் சொல்வார்கள், ஆம் வந்தது, எங்களுக்கு மார்க்கத்தின் மார்க்கத்தின் வகையாக எச்சரிக்கை வந்தது, எங்களுக்கு அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்ற செய்தி எங்களிடம் வந்தது, இறைவனுக்கு தான் கட்டுப்பட வேண்டும் என்ற செய்தி எங்களுக்கு வந்தது, நாங்கள் கட்டுப்படாமல் போய்விட்டோம், அதற்காக இங்கு இன்று நாங்கள் பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், அதற்காக இன்று நாங்கள் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் துவா செய்யுங்கள் என்று அந்த வானவர்களிடத்தில் கேட்பார்களாம். அப்போது அந்த வானவர்கள் சொல்வார்களாம், நீயே துவா செய்யு என்று சொல்லிட்டு சொல்கிறார்கள், நீங்கள் என்னதான் அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்தாலும் சரி, இறை மறுப்பாளர்களுடைய பிரார்த்தனை வீணானது. இறை மறுப்பாளர்களுடைய பிரார்த்தனைக்கு அல்லாஹ் ஒருபோதும் அழைப்புக்கு பதில் தருமா பதில் பதிலளிக்க மாட்டான் என்று அந்த வானவர்கள் கூறுகிறார்கள். ஒரு பக்கம் வானவர்களிடத்தில் கேட்கிறார்கள், வானவர்கள் அவர்களை உதாசீனப்படுத்தி விட்டாங்க. அதன் பிறகு வானவர்களிடத்தில் கேட்டு பலனில்லை என்று தெரிந்த பிறகு அவர்கள் சொர்க்கவாசியிடம் கேட்கிறார்கள்.
எங்களுக்காக ஒரே ஒரு உதவி, எங்களுக்கு உங்களுக்கு அல்லாஹ் குடிக்க தண்ணீர் வழங்கியிருப்பான் அல்லவா, அந்த தண்ணீரை எங்கள் தலையின் மீது ஊத்துங்கள், எங்களால் அந்த நரகத்துடைய வேதனை அங்கு நெருப்பு தாங்க முடியவில்லை, அந்த தண்ணீரை எங்கள் தலையின் மீது ஊத்துங்கள், அல்லது அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற ஏதாவது ஒரு ரிஸ்க்கு, ஏதாவது ஒரு உணவு, அதை எங்களுக்கு தூக்கி போடுங்கள் என்று அவர்கள் கேட்பார்கள். சொர்க்கவாசிகள் சொல்வார்கள், இல்லை, வழங்க மாட்டோம், அல்லாஹ் உங்களுக்கு அதை ஹராமாக்கி விட்டான், இறைவன் உங்களுக்கு ஹராமாக்கியதற்கு பிறகு நாங்கள் எப்படி உங்களுக்கு தண்ணீரை வழங்குவோம், நாங்கள் எப்படி உங்களுக்கு உணவை வழங்குவோம் என்று அந்த சொர்க்கவாசிகள் அவர்களை புறக்கணித்து விடுகிறார்கள், உதாசீனப்படுத்தி விடுகிறார்கள். அப்போ அவர்கள் அங்கு வேதனையை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். அவர்கள் எது கேட்டாலும் அங்கு கிடைக்காது. அவர்களுடைய கோரிக்கை ஒவ்வொரு ஒருபோதும் அங்கு நிறைவேறாது. இப்படிப்பட்ட அந்த நரகத்தை முஸ்லிம்கள் ஒவ்வொரு நேரமும் எண்ணி பார்க்க வேண்டும். சொர்க்கத்தை பற்றி ஆசை கொள்வதைப் போல நரகத்தை பற்றிய அச்ச உணர்வும் நமக்கு இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றாட பொது மையவாடிக்கு போயிட்டு வர சொல்லுவாருங்க. பொது மையவாடிக்கு போங்க, ஏன்னா அதுதான் உங்களுக்கு மறுமை சிந்தனையை நினைவூட்டுகிறது, மரணத்தின் சிந்தனையை நினைவூட்டுகிறது. அதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதற்கு காரணம் என்ன? இந்த உலகத்தில் ஒரு முஸ்லீம் அவனை பொறுத்தவரை இந்த உலகத்தில் ஆசாபாசத்திலிருந்து அதை நோக்கிய ஓட்டத்திலிருந்து திசை மாறி அல்லாஹ்வை நோக்கி சொர்க்கத்தை நோக்கி தம்முடைய ஓட்டத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவனுக்கு மறுமை குறித்த நினைவூட்டல் தேவைப்படுகிறது, மரம் மரணம் குறித்த பற்றியான நினைவூட்டல் தேவைப்படுகிறது, நரகத்தை பற்றிய நினைவூட்டல் தேவைப்படுகிறது. எப்போதெல்லாம் ஒரு முஸ்லீம் மரண மரணத்தை பற்றி எண்ணி பார்க்கிறானோ, நரகத்தை பற்றி சொல்லக்கூடிய எச்சரிக்கையை எண்ணி பார்க்கிறானோ, அப்போது அவனுடைய அந்த ஓட்டத்தை நிறுத்திவிட்டு நாம் எந்த எந்த வழியாக நாம் செல்கிறோம், நம்மை அல்லாஹ் எதற்காக படைத்திருக்கிறான், அது அல்லாஹ் நம்மை படைத்த அல்லாஹ் நமக்கு எதை நமக்கு க கட்டளையிட்டிருக்கிறானோ அதன்படி நாம் செல்கிறோமா என்று அவன் அப்போது யோசிப்பானா? அப்போது அவன் அல்லாஹுவை நோக்கி அவனுடைய அருள் பாதையை நோக்கி ஓடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதற்காக அல்லாஹுடைய தூதர் மையவாடிக்கு சென்று வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட அந்த நரகத்துடைய வேதனையை விட்டு நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அந்த நரகவாசிகள் வேதனை தாங்க முடியாம சொல்லுவாங்களா, என்னுடைய குடும்பத்தினர் அந்த நரக நெருப்புல தூக்கி போட்டுருங்க, என்ன அந்த நரக நெருப்புல இருந்து விடுது வித்துருங்க என்ற அந்த நரகவாசிகள் அப்படி கேட்கக்கூடிய அளவிற்கு அந்த வேதனை இருக்கும். அப்படிப்பட்ட அந்த வேதனையிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.